அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் அன்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிப்பெயர்ச்சி ரிஷபராசிக்கான பலன்களை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இந்த ரிஷபராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இது வரைக்கும் சஞ்சாரம் பண்ணிக்கிருந்தாரு சனீஸ்வர பகவான். பத்தாம் இடத்துக்கு இப்போ வந்திருக்காரு. இப்போ இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு சனி பகவான் பத்து ஒன்பது கூடையவனா போறாரு. ஒன்பது பத்துங்கிற இடங்கள் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த ஒன்பதாம் இடம் தர்மஸ்தானம், பத்தாம் இடம் கர்மஸ்தானம். இப்ப தர்ம கர்மாதிபதிகள் ரெண்டு பேருமே இந்த ரெண்டு ஸ்தானத்துக்கும் சனி பகவானே அதிபதியா போறார். தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு மட்டும் எப்படின்னா ரெண்டு கிரகம் சம்பந்தம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கிரகம் சனிதான், ஒன்பது குடையவனும் அவர் தான், பத்து குடையவனும் அவர் தான். அப்ப தர்ம கர்மாதிபதிகள் வந்து ஒரே கிரகமா போறதுனால இவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கும் போதும் தர்ம கர்மாதிபதி யோகத்தை செய்கிறது, பத்தாம் இடத்துல இருக்கும் போதும் தர்ம கர்மாதிபதி யோகத்துல இருக்குது. ஆட்சி வீடுகள் இந்த மகரமும் கும்பமும் இந்த சனீஸ்வர பகவானுக்கு ஆட்சி வீடுகளா போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போதும் சிறப்பான பலன்களை கொடுத்திருப்பாரு. இந்த பத்தாம் இடத்துல இருக்கிற இந்த காலகட்டமும் சிறப்பான ஒரு அமைப்புதான் இருக்கும். பாத்தீங்கன்னா உபஜயஸ்தானங்கள் மூணு ஆறு பத்து பதினொன்னு உபஜயஸ்தானம் சொல்றோம். இப்ப இந்த பாவைக்கிரகங்கள் இயற்கை பாவைகள் இங்க மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருக்கும்போது சிறப்பான ஒரு பலன்களை செய்ய கடமைப்பட்டவர்களா இருக்காங்கிறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அதே நேரத்துல இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் நடக்கிற அந்த ஒரு காலகட்டத்துல நம்ம எப்படி வாழ்க்கை முறையை அமைச்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் கட்டமா உங்க குடும்ப வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கையில இந்த சனீஸ்வர பகவானுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது தன்னுடைய பத்தாவது பார்வையா இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய ஏழாம் வீட்டை பார்வை செய்கிறாரு அப்படிங்கிற ஒரு கருத்தை எடுத்துக்கிட்டோம்னா, இந்த சனீஸ்வர பகவான் தசாபுத்திகள் நடக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனத்தோட குடும்ப உறவுல இருக்கணும். மனைவியோட ஒரு கருத்து வேறுபாடு இல்லாம சுமூகமான ஒரு போக்கை கடைபிடிக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பத்து குடையவன் தசாபுத்திகள் நடக்கிற போது அந்த பத்தாம் இடத்திலே கோச்சாரத்திலே சனி சஞ்சாரம் செய்கிற காலகட்டத்திலே நம் வாழ்க்கை துணையோட அன்பும் அனுசரணையுமா இருந்துகிட்டோம்னா எந்த விதமான பிரச்சனைக்கும் இடமில்லாமல் இருக்கும் என்பதை முதல் கட்டமா நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒன்பது குடையவனும் சனிதான், பத்து குடையவனும் சனிதான் அப்படிங்கிற ஒரு காலத்துல நமக்கு அதிகமான கெடுபலங்களை இவர் செய்ய மாட்டாரு. உங்களுக்கு பொதுவாகவே மகரம், கும்பம், ரிஷபம், துலாம் இந்த வீடுகளுக்கு சனீஸ்வரனுடைய கெடு பலன்கள் அதிகமா இருக்காதுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்துல பத்தாம் இடத்துல அந்த சனீஸ்வர பகவான் சஞ்சாரம் செய்கிற காலத்துல சனி திசை சனி புத்தி நடக்கிற அன்பர்கள் மாத்திரம் சற்று தன்னுடைய வாழ்க்கை துணையோட அன்பும் அனுசரணையுமா நட்போட இருந்துக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும். மற்றபடி நீங்க எதுக்காக ஒண்ணும் ஒரி பண்ண வேண்டியதில்லை. அதே போல பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம் சொல்றோம். தந்தையாருடைய தொழிலை செஞ்சுக்கிறேன், தாத்தா பாட்டன் பூட்டன் காலத்துல இருந்து இந்த ஒரு தொழில் தான் நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அன்பர்கள் தங்களுடைய தொழில்ல லாப நோக்கத்தை மட்டும் கருத்தில் கொள்ளாம கொஞ்சம் தர்ம காரியங்களையும் இப்ப ஈடுபடணும். அப்படி நீங்க தர்ம காரியங்கள்ல ஈடுபட்டீங்கன்னா உங்க பாட்டன் கூட்டம் செஞ்ச பாவமா இருக்கட்டும், அந்த பாவங்களுக்கு கூட இப்ப நீங்க புண்ணியத்தை தேடலாம். இந்த பத்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்கிற காலகட்டத்துல உங்களுடைய பரம்பரையில இருந்த முன்னோர்கள் செஞ்ச சின்ன சின்ன தவறுகளுக்கு கூட இப்ப நீங்க பிராயச்சித்தம் பண்ணீங்கன்னா அது பலிக்கும். நீங்க பரிகாரத்தை இப்போது செய்யலாம், தர்ம காரியங்கள்ல இப்ப ஈடுபடலாம், அறப்பணிகள்ல நீங்க ஈடுபடலாம். இது போல ஒரு புண்ணியத்தை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த சனி பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கின்ற காலம் என்பதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுபோல பத்தாம் இடத்துல சனி வந்தால் பதவியை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் தாத்பரியம். பத்தாம் இடத்திற்கு குரு வந்தால் பதவியை பறிப்பார் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. ஆனா சனி வந்தா பதவியை கொடுப்பார். வேலை இல்லாம இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு இளைஞர்களுக்கு. அதே போல வேலையில பணியாற்றி கொண்டிருக்கின்ற உத்தியோகத்துல பணியாற்றி கொண்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு அந்த பணி நிரந்தரமாக்கப்படும். நிரந்தரமாக்கப்பட்ட பணியாக இருந்துச்சுன்னா அந்த பணியில பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். சனீஸ்வர பகவான் எப்போதுமே கர்மகாரகன் அழைக்கிறோம். அப்ப கர்மகாரகன் கர்மஸ்தானத்திலே சஞ்சாரம் பண்ணும் போது நீங்க செய்கின்ற செயல்களில் ரொம்ப கவனமா எந்த விதமான ஒரு பாவ காரியத்தில ஈடுபடாம இருக்கணும். ரிஷபராசி அன்பர்கள் பத்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்கின்ற காலகட்டத்திலே உங்களுடைய கர்மாவிலே ரொம்ப கண்ணும் கருத்துமா இருங்க. ஏன்னா கர்மஸ்தானத்துல கர்மாதிபதி இருக்காரு. உடனேக்குடனே பார்த்து அதுக்கு உடனே உடனே பலனையும் கொடுத்துருவாரு. அதனால நீங்க பத்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுகின்ற இந்த இரண்டரை ஆண்டு காலம் புண்ணியங்களை நிறைய சேருங்க, புண்ணிய காரியங்களை செய்யுங்க. கண்டிப்பா சனி பகவான் மகிழ்ச்சி அடைவார். நீங்க செய்யற புண்ணியங்களுக்கு ஏற்ப அடுத்த சனி பயிற்சியில நற்பலன்களை கொடுப்பார். பத்தாம் இடத்துல நீங்க கர்மத்தை இப்ப சேர்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களை பதினோராம் இடத்துக்கு வரும்போது செய்வார். அதனாலதான் சொல்றேன், பத்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்கிற காலத்துல நல்ல புண்ணிய காரியங்களை செய்யுங்க, அறப்பணிகளை செய்யுங்க, தர்ம காரியங்களை செய்யுங்க, ஏழை எளியவங்களுக்கெல்லாம் உதவுங்க. கண்டிப்பா பதினோராம் இடத்துக்கு போகும்போது மிகப்பெரிய ராஜ ராஜயோக பலன்கள் உங்களுக்கு செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த ரிஷபராசி அன்பர்கள் முதல் கட்டமா குடும்பத்துல, இரண்டாவது கட்டமா தொழில்ல, மூன்றாவது கட்டமா ஆரோக்கியத்துல, உங்க உடல் ஆரோக்கியத்துல நீங்க முழங்கால் முட்டிக்கால் பகுதியில கொஞ்சம் கவனமா இருக்கணும், எச்சரிக்கை உணர்வோட இருக்கணும். அப்ப முழங்கால் வலி, மூட்டு வலி, இது போல பாதிப்புகள்ல இருக்கக்கூடிய வயோதிக ரிஷபராசி அன்பர்கள் அதற்கான மருத்துவத்தை சிறப்பா பார்த்துக்கணும். சனியோட சனீஸ்வர பகவானுடைய பார்வைகள் பன்னிரெண்டாம் இடத்துக்கு படுது. உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அயன சயன போக ஸ்தானம் சொல்றோம். கொஞ்சம் தூக்க குறைபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சனிதான் ஆட்சி பெற்றிருக்காரு, எனக்கு ஒன்பது பத்து கூடையவனா தானே இருக்காரு, அவர் பார்க்கறதுனால எனக்கு எப்படி தூக்கம் கெடும் அப்படின்னா சனியுடைய இருப்பு சிறப்பு. அதே நேரத்துல சனியோட பார்வை கெடுபலன்களை செய்யக்கூடிய அமைப்புல உள்ளது. அந்த பன்னிரெண்டாம் இடத்துல தூக்க குறைபாடுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். ரொம்ப நேரம் தூக்கம் முழிக்க வேண்டாம், ரொம்ப நேரம் செல்போனை பார்த்துக்கிட்டே தூக்கம் முழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு பத்து மணிக்குள்ள நீங்க உறங்க சென்று விட வேண்டும். அதுபோல சனீஸ்வரனுடைய பார்வை நான்காம் இடத்துக்கு வருது. நான்காம் இடங்கிறது சுகஸ்தானம் சொல்றோம், கல்வி ஸ்தானம் சொல்றோம். அப்ப படிக்கிற மாணவர்களுக்கு சற்று கவனமா படிப்புல ஆர்வத்தை செலுத்தணும், படிப்புல கவனத்தை செலுத்தணும். படிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு மந்த போக்கை நீங்க ஈடுபடக்கூடாது. சனீஸ்வர பகவான் நல்ல ஆட்சி பலமா இருக்கிறதுனால இந்த ரிஷபராசி அன்பர்கள் மாணவர்களா இருந்தீங்கன்னா உங்க படிப்புல அக்கறை எடுத்துக்கங்க. ஏழாம் இடத்தை சனீஸ்வர பகவான் பத்தாம் பார்வையா பார்க்கறதுனால ஏற்கனவே சொல்லிட்டேன், சனி திசை சனி புத்தி நடக்கிற அன்பர்கள் மாத்திரம் மிக மிக எச்சரிக்கை உணர்வோட தங்களுடைய வாழ்க்கை துணையோட அன்பும் அனுசரணையுமா இருக்கணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். அந்த வகையில இந்த சனி பயிற்சியானது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணுகின்ற ஒரு காலகட்டத்துல இருக்கும்போது மீண்டும் மீண்டும் சொல்கிற இந்த பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம், கர்மகாரகன் அங்கே சஞ்சாரம் செய்கிற போது நீங்க செய்கிற அத்துணை புண்ணிய காரியங்களும் உங்க கணக்குல ஏறிக்கும். அதற்கான பலன்கள் அடுத்த இரண்டரை ஆண்டு கழித்து உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். பரிகாரங்கள் பாட்டம் போட்டு செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கெல்லாம் இப்ப சனி பகவான் கர்மாவை கொடுக்க ஒரு கொடுக்கிற ஒரு காலகட்டமா இருக்கு. அதனால நீங்க புதிய கர்மாவை சேர்க்காம புண்ணிய காரியங்களை ஈடுபடுங்க அப்படின்னு மட்டும் நான் சொல்லிட்டு இந்த சனி பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பா இருக்கும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.